வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை பிடிச்சவங்களை விட உங்களை பிடிக்காத ஒருத்தவங்க தான் எப்ப பார்த்தாலும் உங்களை ரொம்ப கண்ணும் கருத்துமா வாட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, உங்களை பிடிச்ச ரொம்ப பிடிச்சவங்களை விட பிடிக்காதவங்க தான் நீங்க என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்கிறத முதல் கொண்டு அப்படியே கண்ணுல விளக்கெண்ண ஊத்திட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலரோட கேரக்டரே இப்படிதாங்க, அதெல்லாம் மாத்தவே முடியாது. இங்க நீங்க பொய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ஈஸியா நம்பிடுவாங்க. ஆனா உண்மையை பேசி பாருங்க, அதுக்கு புள்ளி விவரம் முதல் கொண்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதாங்க இந்த உலகம். இங்க ஆறுதல் சொல்றதுக்கு வார்த்தைகள் மட்டும் முக்கியம் கிடையாது. சில நேரங்கள்ல அதை யார் சொல்றாங்க அப்படிங்கறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில எதுக்கும் கவலைப்படாம கொஞ்சம் அமைதியா இருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. தனியா இருங்க. ஏன்னா எல்லாருமே கடைசி வரைக்கும் உங்க கூட வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாதுங்க. கூடவே இருப்பாங்க அப்படின்னுங்கிறதுக்காக நீங்க வந்து அவங்க மேல ரொம்ப பாசம் வச்சுட்டு கடைசியில விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலிகளை உங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. சோ எந்த வலிகளையும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கிட்டு நீங்க போய் யார் முன்னாடியும் அழுகணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்க யாருமே உங்களுடைய வலியை தாங்கிக்கிறதுக்கெல்லாம் நிக்க மாட்டாங்க. சோ உங்களோட கஷ்டத்தை நீங்களே வச்சுக்கோங்க, யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. அது அப்படி நீங்க ஷேர் பண்றதா இருந்துச்சு அப்படின்னா உங்க மேல உண்மையான அன்பா யார் வச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இங்க யாரும் உங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக்கிறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க நீங்க சொல்றதை எல்லாமே நம்புறாங்க அப்படிங்கறதுனால நம்புறவங்க முட்டாளும் கிடையாது. நீங்க ஒருத்தவங்களை நம்ப வச்சுட்டீங்க அப்படிங்கறதுனால நீங்க ஒன்னும் அறிவாளியும் கிடையாதுங்க. கடைசி வரைக்கும் நம்மளோட மனசாட்சிக்கு நாம துரோகி தான் அப்படிங்கறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாம என்ன தப்பு பண்றோம் அப்படிங்கறது நமக்கு மட்டும்தான் தெரியும். சோ நம்மளோட மனசாட்சிக்கு தெரியும் நாம நல்லவங்களா துரோகியா அப்படின்னு. இங்க ஒரு பக்கம் பணமும் இன்னொரு பக்கம் பாசமும் சேர்ந்து இந்த உலகத்துல நாம எப்படி வாழணும் அப்படிங்கறத தினம் தினம் நமக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. வாழ்க்கையில நம்ம கைய மீறி போகக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நாம கையாளவே கூடாதுங்க. சோ ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இங்க அறிவு அப்படிங்கிறது நாம எதை பேசணும் அப்படிங்கிறது தான். ஞானம் அப்படிங்கிறது எதை எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் ஞானம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் ரொம்ப ஈஸியா நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். உங்க நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. என்னைக்குமே அடுத்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அவ அப்படி இவ இப்படின்னு தேவையில்லாத அடுத்தவங்க கூட உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரத்துக்கு என்னைக்குமே முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு திரும்பி வரவே வராதுங்க. ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே தனிப்பட்டவங்களா இருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்க கூடவே இருக்கிற யாரும் நீங்க ரொம்ப சிறந்தவங்களா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க முக்கால்வாசி பேர். அதனால உங்களுடைய தனித்திறமைகளை அடுத்தவங்களுக்கு எப்போதுமே வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நேரம் வரும்போது அது தன்னால வெளியில வரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.